எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
அளித்திருக்கிறீர்கள். அது ஒட்டுமொத்த இலங்கையிலேயும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதுவரை காலமும் நாட்டில் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுவதில்லை. இரண்டு கட்சிகள் தான் இந்த நாட்டில் ஆண்டு கொண்டு வந்தது. ஒரு முதலாளித்துவ கட்சி, தேசிய மக்கள் சக்தியான ஜேவிபியினர் இம்முறை ஒரு மாற்றத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு தொழிலாளி வர்க்கத்தை சேர்ந்த கட்சி. இந்த நாட்டில் அனுர திசாநாயக்க ஜனாதிபதியாக மட்டும் இந்த பிரதேசத்தில் அனுர திசாநாயக்க யார் என்று தெரியாமல் இருந்திருக்கு. உங்களின் அவரின் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். எவ்வாறு அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர், உங்களை மாதிரி இந்த பிரதேசத்திலிருந்து கொட்டில் வீடுகளில் இருந்து வந்தவர், உங்களை மாதிரி வறிய மக்கள் இன்று நாட்டின் ஜனாதிபதியா இருக்கிறார். நான் ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். அவர் ரயில் பெட்டியில் வடை வித்திருக்கிறார். அவரே கூறியிருந்தார். ஏனென்றால் கல்வி கற்பதற்காக அவர் ரயில் பெட்டியில் திரிந்து வித்திருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்திருக்கிறார். நாங்கள் ஆட்சி அமைத்து ஜனாதிபதி ஆட்சி அமைத்து இன்றுடன் கிட்டத்தட்ட ஆறு மாசங்களை கிடக்கும். எமது நாட்டில் ஒரு வரவு செலவு திட்டம் இப்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய வரவு செலவு திட்டம் இன்று பார்த்திருப்பீர்கள். உங்களது முக புத்தகங்களூடாக ஊடகங்களுக்கூடாக நீங்கள் தகவலை பெற்றிருப்பீர்கள். நாங்கள் ஆட்சி அமைத்து ஒரு குறுகிய கால பட்ஜெட் செய்திருந்தோம் இந்த நாட்டில். அதில் உண்மையாகவே நாங்கள் இயன்றளவு மக்களுக்கு சேவை செய்திருக்கிறோம். உங்களுக்கு வந்திருக்கும் அஸ்வச பெறுநர் இதில் இருப்பீர்கள். அஸ்வச காசு அதிகரித்திருக்கின்றோம். அதே நேரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அஸ்வச பெற பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் முன்னூறு பிள்ளைகளுக்கு குறைந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் சப்பாத்து வேண்டுவது. இந்த நாட்டின் ஜனாதிபதி கூறுகிறார், கிராமிய மட்டத்திற்கான நிதிப்பாய்ச்சல் கண்டிப்பாக தேவை. அதே நேரம் ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறோம். மாங்குளத்தை மையப்படுத்திய ஒரு பொருளாதார வலயம் ஒன்றை உருவாக்க போறோம். அவ்வாறு என்றால் நாங்கள் கூறுகிறோம், இந்த பிரதேசத்தில் அதிகளவான தொழிற்சாலைகள் உருவாகும் போது இங்கே இருக்கும் இளைஞர்கள் யுவதிகள் வேலைக்கு செல்வர், விவசாயம் செய்யலாம். தெங்கு வலயம் உருவாக்க போகிறோம். வடமாகாணத்தில் அதிகளவான தெங்கு வலயம் உருவாக்க போறோம். அப்போது கடலுக்கு சென்று விட்டு விவசாயம் செய்து தெங்கை செய்யலாம், தென்னை உற்பத்திகளை. அவ்வாறு உற்பத்தி செய்யும் போது இந்த பிரதேசத்தில் தங்கி வாழ்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிகமான வாக்கை பெற்று தந்திருக்கிறார்கள் தமிழ் மக்கள். அதே நேரம் இந்த கிராமத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை நிலைநாட்டுவதற்கு, தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு இருக்கென்று வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக அமைகிறது. நாங்கள் தான் இந்த அரசாங்கம் ஐந்து வருடங்கள் இருக்க போகின்றோம். அதைவிட ஐந்து வருடத்துக்கு மேலதிகமாக இருப்போம். ஏனென்றால் நாங்கள் நல்லதைத்தான் செய்ய வந்திருக்கிறோம். இன்று எடுத்துக்கொண்டால் முன்னைய காலத்தில் அமைச்சர்கள் மேலே எடுத்து பாருங்கள். நாற்பத்தெட்டு அதிகமான கேபினட் அமைச்சர், பிரதி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் என்று நூறுக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒன்றை உங்களிடம் கூறுகிறேன், நீங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை டேக்ஸ் கட்டுறீங்க, பிறப்பு சான்றிதழ் டேக்ஸ் கட்டுறீங்க, இறப்பு சான்றிதழ் டேக்ஸ் கட்டுறீங்க.
இதுதான் இந்த அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் எல்லாத்திலையும் டேக்ஸ் கட்டுறீங்க. இதுதான் இந்த திரைசேரியில் சேருகிறது. நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம், உங்களிடம் மூன்று பணம் இருக்கிறது. ஒன்று உங்களது பொக்கெட்டில் இருக்கிறது, அடுத்தது பேங்கில் ஏடிஎம் கார்டில் இருக்கு, அடுத்தது இந்த திரைசேரியில் இருக்கிறது நாட்டின் பணம். இந்த திரைசேரியில் இருந்தவர்கள் தான் இதுவரை காலமும் திருடி தங்களது சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அரசியல்வாதிகளுக்கு பூரண சுதந்திரம். இன்றைக்கு நான் ஒரு ஆளுங்கட்சி பார்லமெண்ட் உறுப்பினராக வந்திருக்கிறேன். இங்கே போலீசார் வந்திருக்கிறார்களா, இராணுவத்தில் வந்திருக்கிறார். முந்தைய ஆளுங்கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர் வருவதென்றால் இப்படி இருந்திருக்கு. இந்த இடத்தில் அதிசொகுசு வாகனம் வந்திருக்கு, போலீசார் வந்திருக்கார். இன்றைக்கு எதையும் நாங்கள் எடுக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் கீழ்மட்ட மக்களுடன் புழங்குபவர்கள். எங்களுக்கு மக்கள் தான் நம்பிக்கை இருக்கிறது. எங்களது பாதுகாப்பு மக்களுக்கு, மக்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவார்கள். நாங்கள் உங்களுக்கு பிழை செய்வோமானால் உங்களிடம் எதிர்ப்பு வரும். எங்களுக்கு நாங்கள் நாங்கள் மக்கள் நியாயமான பக்கம் நின்று நாங்கள் செயற்பட போகின்றோம். இன்று வரவு செலவு திட்டம் பூர்த்தியாகியுள்ளது. இன்று தேர்தல் ஒன்று வந்திருக்கிறது. தேர்தல் பிறகு எமது வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும்.